மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி அம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிறது வந்து தேங்காய் பால் வச்சு ரசம் உண்டாக்க போகிறேன். அதுக்கு அரைமுடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் ஒன்று ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து துவரம்பருப்பை வேக வச்சு அதோட வெள்ளத்தை எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது அதோட தண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். துவரம்பருப்பு தண்ணி. இது வந்து ரசப்பொடி. இது வந்து நெல்லிக்காய் சைஸுக்கு கம்மி சின்னதாயிட்டு புளியை எடுத்து கரைச்சி அதையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை. இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. Ammama's Kitchen இப்போ பாக் புதுசாக பார்க்குறவா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது பாத்திரம் வச்சுட்டுருக்கேன். அதில் நம்ம கரைச்சி வச்ச புளி புளி வெள்ளத்தை இதில் விட்டுண்டுடலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளத்தை விட்டுண்டுடலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு தக்காளி, அந்த ரெண்டு தக்காளியும் இதில் போட்டுண்டுடலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த புளி வெள்ளத்தோடு சேர்ந்து கொஞ்சம் பெருங்காய பவுடர் இப்போவும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான், வாசனையாக இருக்கும். இப்போது தக்காளி வெந்துட்டு புளி வெள்ளம் நல்லா வாசனை போகட்டும் வந்துட்டு பார்க்கலாம். புளியோடைய ஸ்மெல்லும் போயிடுத்து தக்காளியும் வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால், அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு ஜலம் அதையும் இதில் விட்டுணுடலாம். இதுக்கு தேவையான ரசப்பொடி ரசப்பொடி வந்து இதில் போட்டுனுடலாம். நான் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. இன்னும் கொஞ்சம் கூட எனக்கு தேவை, நான் போட்டுக்கிறேன் காரம். ரசப்பொடி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மிளகு, ஜீரகம், கொஞ்சம் தனியா, ரெண்டு வெந்தயம் எல்லாம் வச்சு வறுத்துட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் போடுங்கோ.
இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது நுரைச்சுண்டு மேலே வரும்பொழுது நம்ம வந்து அடுப்பை அணைச்சுடலாம். அதுக்குள்ளேயும் இப்போது இதுக்கு தாளிப்பு போடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிடுத்து இதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கு கடுகு, சீரகம் கொஞ்சோண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். அடுப்பு அணைச்சுடலாம். ரசத்தில் விட்டுடலாம். நல்லா நுரைச்சின்னு வந்து கொடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சுடலாம். இது வந்து இந்த தேங்காய் பால் ரசம் வந்து நமக்கு வயிற்றுல புண்ணு இருந்ததுன்னா வயிற்று புண்ணையும் வாய் புண்ணையும் இதை ஆற்றும். இது நல்லா ஒரு ரெமெடி இது வயிற்று புண்ணுக்கும் வாய் புண்ணுக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இது மாதிரி உண்டாக்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கெடுதியும் இருக்காது. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் அருமையான ஒரு தேங்காய் பால் ரசம் சாத்தில் விட்டுண்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நான் வந்து மஞ்சப்பொடி போடலை நான், ஏன்னா அதோடைய கலர் நமக்கு தெரியாது, மஞ்சையாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம கொஞ்சோண்டு துவரம் பருப்பில் மஞ்சப்பொடி போட்டு தான் வேக வச்சேன். ஸோ மஞ்சப்பொடி போட வேண்டாம், இது மட்டும் போட்டு இப்படி பண்ணேன்னா இந்த கலரில் உங்களுக்கு ரசம் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வித்தியாசமான தேங்காய் பால் ரசம். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க. மமாஸ் கிச்சனில் இன்றைக்கி தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது.